அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
Arithaaram நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் கலந்து கிடக்கிற தமிழ் பாரம்பரிய கலையான இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல அரிதாரம் யூடியூப் சேனலை நடத்திக்கிட்டு வரோம். இந்த நாடக பதிவுகளை நாங்க தொடர்ந்து செய்யணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுடைய இந்த பணிக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கிறோம்.
மணமகளே மணமகளே வா வா, உன் கோணகால எட்டு வச்சு வா வா, ஏ குணம் இருக்கும் குலமகளே வா வா, உன் குளித்த காலை எடுத்து வச்சு வா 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 வா. என்னம்மா திடீர்னு கோவ சரளா மாதிரி வந்துக்கிற?
சிநேகிதனை
ஏ சினேகிதானே
ரகசிய சிநேகிதனே சின்ன சின்னதா.
கொசு கொசு.
ஓய் வாய வந்துட்டாளா?
மாமா வந்துச்சு மாமா. ஆ வந்துச்சு.
சரி விடு.
ஏய் என்னடா மன்னர் போய் மாமான்ற?
அவன் கிடக்குறான் விடு, உக்கால போய்.
ஏய் ஏய்
ஏய்
என்ன போதையில் தெரியாது, நீ கூட ரெண்டு வார்த்தை கேட்டுக்கோ.
மன்னர்ரா டே கைவா,
டேய், யாரா இருக்கிறவன்?
நீ காயவல்ல, நான் தான் காய்வேன்.
அவன் சொல்லி அவன் சொல்லி.
நீ அறியாத பையன் நீ. ஆமா வா படுவா, நீ தங்கதான்.
யார் பக்கத்துல? ஏ கைவண்ணா
ஏய் இதான் பிளானு. நீ படுக்கிறியா இல்லையா? துட்டு ஒன்மாவனாவா
டேய்,
வேன் இல்ல இல்ல நானு
இல்ல வேற ஆளை புக் பண்ணுவேன்.
நீ வந்ததே படு.
ஆ படு.
என்ன இது கொடுமை, வேற யாருமே வாங்கல.
ஆ வந்துச்சா? படுன்றார்.
கொடுமல்லடி துட்டு படு
படு படு படு படு படு படு, வந்துட்டு போறாங்க.
சரி சரி.
படு, நேரமாக படு.
ஆ ஆ ஐயோ தினா கோமணம். என்னம்மா கோமணம் பரம்பரையா நீ?
ஐயோ ஐயோ இல்லடா, இது யாரோ சோறி விட்டுக்கிறாங்கடா.
எவன் சொருவனானே தெரியலையா?
எவன் சொல்லுன்னே தெரியல.
ஓ my God. இரு இரு, படு படு, ஈசு போடு ஈசு போடு ஈசு
வாடா
ஏம்மா
போடு ஈசு போடு ஈசியே
வாடா,
மாரியாத்தா தாயே, நீ தான் எப்படின்னா நல்லபடியா முடிச்சு வைக்கணும் அம்மா.
ஈசியே. எது இதா ஆண்டவன்?
நான் முடிஞ்சு மாற
ஆடா பாய, ஆண்டவனுக்கு அந்த வேலை ஒருத்தனே தெரியலையா?
ஏ இந்த வர இரு
ஏ படி, அதமனு படு. ஈஸியா ஈஸி மாமா
வாடா.
இரு தாத்தா, இரு தாத்தா இரு.
வாய் வாய மூடு.
ஏய் எம்மா ஏடாங்க.
யாரு தாத்தா? தாத்தா வேலையை பார்த்தா.
ஐயோ ஐயோ என்ன பண்றா மாதிரி என்னடா இங்க என்ன
படியா.
ஏய்
காலை புடிச்சு புடிச்சு வைக்கிறிய?
ஐயோ படியா.
என்ன அந்த ஆளுக்கு தெரியாதா?
அப்பா
What is this?
டேய், ஓர பேசுகிறேன்.
ஆ
நீ தாண்டா ஓர குஸ்துக்கிற.
டேய் படை,
படியா.
இதோ இதோ வர என்னடி இந்த மாதிரி கூட வாடி யாருன்னா ரோடு போடுவாங்க.
ஏய் படை.
ஐயோ ஐயோ நோ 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 ப்ளீஸ் காலை போடாதீங்க.
அப்ப காலை போடாத.
ஐயோ ஐயோ
படு படு. ஐயோ வந்துட்டாங்க வந்துட்டாங்க.
நாசமா போவோம்.
ஐயோ எழுந்திருமா,
ஐயோ அப்பா எழுந்திருங்கப்பா.
ஐயோ
ஐயா உக்காருங்க, ஐயா ஐயா உக்காருங்க. ஏம்மா என்னம்மா அங்க பிரதேசமா இது ஈரமாகலாம்.
அம்மா கேட்டுட்டாரு.
அதான் என்னம்மா ரோதனையா போச்சு.
ஐயோ எங்க அம்மாவை கேட்டுட்டாரு.
போதுமா விட்டா அப்படியே பிறந்துவேன்.
ஐயோ
பாவாடை தெரிதுமா.
காது குத்துருவா பழகு.
என்னை தூக்குங்கள,
ஆ எழுந்துருமா எழுந்துருமா.
எப்படின்னா தூக்கிடுங்க பிளீஸ்.
ஆ
உங்க கால்ல விழுறேன்.
நீ காலைல மட்டும் ஆவிவே
என்னை எப்படின்னா தூக்கிடுங்க ப்ரோ.
நான் விட்டா
ஏய் எங்கதான் வைக்கிறாங்க ஐயா.
கெடுத்தானே, அறியாது பொண்ண கிழவன் கெடுத்தானே, இழுத்தானே கொடவையும் ஜாக்கெட்டையும் கிழித்தானே. ஓஹோ ஓஹோ,
ஏய் விலகாத, கொஞ்சம் குளு குளு இருக்குமா இப்போ?
ஐயோ இது எவன் சோறுவனான்னு தெரியலையம்மா. எவன்டா அவன் உள்ள?
டேய் போடுக்கா, ஏமா அது சொரு வந்து கசக்காந்தால இது வா, இங்க கட்டையில அடிக்கிறேன்.
இளவரசே, நான் தனிமையில் வந்து உங்களிடத்தில் உரைத்தேன், இப்படியெல்லாம் நடக்கிறது என்று.
தளபதியாரே,
நான் சொல்லும் பொழுது என்னுடைய சொல் உன் செவிக்கேறவில்லை.
அவன் தான்
பார்த்தீர்களா? அந்த மரத்தில் தனிமையில் குடிப்பது கும்மாளம் அடிப்பது என்று இருக்கிறார் ஒரு நாட்டு மன்னன். நாட்டு மக்களுக்காக நீதிக்காக வாழ வேண்டியதே பேர்பட்ட தரங்கட்ட வேலை செய்கிறார்கள்.
தளபதியாரே,
இதை பார்த்துவிட்டுத்தான் மன அதிர்ச்சியோடு வந்தேன். எங்கு சென்றால் நீதி கிடைக்கும் என்று ஆராய்ந்து பார்த்தேன். இளவரசியிடம் சென்றால் நீதி கிடைக்கும் என்றுதான் ஒட்டொட்டமாக உன்னிடம் வந்து உரைத்தேன்.
தளபதியாரே, என்னுடைய அப்பா மேல இருக்கிற நம்பிக்கை நான் உங்களை தவறா பேசிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க.
அதற்குத்தான் உரைத்தேன்.
வேள்வி
ஒரு மனிதன் மீது நம்பிக்கை குடிகார மன்னா இருங்கள். ஒரு மனிதன் மீது நம்பிக்கை வைக்கலாம், இந்த அளவுக்கு மூட நம்பிக்கை வைக்கக் கூடாது என்று உரைத்தேன்.
யாரா குடிகார?
நான் சொல்லும் போது உன் செவிக்கவில்லை.
என்னுடைய அப்பா நான் நல்லவருன்னு நினைச்சீங்க நானு.
ஒரு நாட்டியக்காரி மணிபுரி நாட்டில் கற்பை இழந்து நிற்கிறாள். இது நாட்டு மக்களுக்கு தெரிந்தால் நம்மளுடைய மானம் கப்பல் ஏறிவிடும். ஆகையால் ஒரு பெண்ணுடைய மனம் ஒரு பெண்ணுக்கு தான் தெரியும்.
மாலக்காயவன் கெடுத்துட்டானே.
அந்த பெண்ணிடத்தில் பேச ஆகட்டும்.
ஆகட்டும் அப்பா, உங்களுக்கு எவ்வளவு நல்லா இருக்குது குடிப்பழக்கம். உங்களுக்கு ஒரு நாட்டு மன்னர் செய்ய வேண்டிய வேலையா இது? நாட்டு மன்னரே இந்த வேலை செய்ய நாட்டு மக்களை பார்த்து காரி துப்ப மாட்டாங்க.
தப்பு, நீ பேசுறது தப்பு.
எவ்வளவு நல்லா இருக்கு உங்களுக்கு குடிப்பழக்கம்.
வேல்வழி, எனக்கு பிறந்த நாள் விழா நடத்தணும் இல்லையா?
அப்பா ஆ ஆ
முப்பது விழா நடத்தணும் இல்லையா?
ஆ அதனால
எனக்கு உடம்பு டயர்டுக்குதுன்னு அதை நிற்கிறான் பாரு நல்லவன்.
பா நிக்கலைங்க, உக்காந்துக்கிறாருங்க.
ஐயோ உட்காந்துக்கிறாம்பா
அவன் நிற்கிறான்.
ஐயோ உக்காந்துக்கிறாரு, அவர் போய்
உட்காந்துக்கிறாம்பா.
அவன் சொன்னான்,
நிக்கிறாருங்க.
ஆ
ஏதோ பாயரசம் குடித்தா உடம்பு டயர்டமாங்க.
அதனால
அவன் கூட தான் நான்.
சொல்பவர் சொன்னாலும் கேட்பதற்கு மதி இருக்க வேண்டும் அண்ணா.
அட பாவி, அட
டேய் யாரு பாரு?
அட பாவி, எங்க அப்பா என்னடா உனக்கு துரோகம் பண்ணாரு? அவருக்கு என்ன சரக்கு வாங்கி கொடுத்த?
அவர் மன்னர், நான் வேலைக்காரன்.
வாடா வாமா.
கேட்டா வாங்கி
மன்னர் எது கேட்டாலும் நீ வேலைக்காரன்
அவரை
கொடுக்க வேண்டியது
வாங்கி வந்து கொடுத்துருவ நீ?
திட்டாதமா.
கடமை என்னுடையது.
இளவரசி,
ஏண்டா அவர் விஷம் கேட்கறாரு, அது கொடுப்பியா நீ?
ஆ வாங்கி கொடுப்பா மன்னர், நான் வாங்கி கொடுப்பேன்.
அட பாவி,
இளவரசி,
வேலைக்காரன் நீ கூட எங்கனா போறது சொல்லி அடிச்சு வைப்பேன்.
அட ஏன்டா என்ன என்ன
என்ன பாத்துறா என்ன பாத்துறா குச்சால போய் கேட்டு முதலாளி அங்க போய் கேளு.
அவன் ஒரு முதலாளி தான். நானு
பேசு. அவன் ரெண்டாம் கட்டம்.
நாலாம் கூட இருப்பாங்க, அவன் தான் வாங்கி கொடுத்துருக்கிறான்.
இளவரசி, அவன் ஒன்று அவன் ஒன்றும் அறியாதவன்.
வேலைக்காரன் என் கடமை வாங்கி கொடுக்க வேண்டியது.
மன்னர் கேட்டாலும் அவன் கொடுத்தான். அவன் மீது எந்த தவறும் இல்லை.
ஆ
அவரு கேட்டாலும் கூட தவறுன்னு சொல்லிருக்கலாம் இல்ல?
இல்ல இளவரசி, நான் சொல்வதை கற்பை இருக்கிறான்.
என்ன பண்றதுமா, மன்னராச்சே.
அவளிடத்தில் பேசுவான். அவனிடத்தில் பேசி எந்த பிரயோஜனம் இல்லை.
போமா
அப்பா நீங்க ஒழுங்கா ஒழுங்கா இருந்தாக்கா அந்த காவல்கார பையன் என்ன ஒரு கேள்வி கேட்பானா என்ன?
நாமா போய் தட்டேன்.
ஆமா, அந்த நாட்டிக்கார பெண்ணை கூட தவிர அந்த நாட்டிக்கார பெண்ணை கருப்பு ஆயிடுச்சுட்டு அந்த பெண்ணு பேர் கருப்பு போயிடுச்சு நான் இதுங்கிறா.
நாட்டுக்காரி கற்பழிச்சுங்க
ஆமா,
ஆமண்ணா, என்ன
தப்பு.
என்ன தப்பு?
நான் சரக்கு சாப்பிட்ட உண்மை.
ஆ அடச்சே, வாயை மூடுங்கப்பா.
நான் எந்த பெண்ணையும் மனதார
நீங்க அந்த பெண்ணை கருப்பாய் நாங்க இருவரும் எங்க கண்களால நாங்க பார்த்தோம்.
அம்மா அழாதம்மா.
அவனுக்கு என்ன அகப்பட்டவள் எப்படி அல்லவா? ஐயோ
அழாதம்மா.
அம்மா எழுந்திருங்கம்மா, கொஞ்சம் எழுந்திருங்கம்மா,
ஐயோ அம்மா
இப்படி போயிடுச்சு, லைஃபே ஸ்பாயில் ஆயிடுச்சு.
ஏன் பெட்ஷீட்ல ஆக வந்துட்டானா?
அழுவாதீங்கம்மா, எழுந்திருங்கம்மா.
என்னால எந்திரிக்க முடிஞ்ச எந்திரிக்க மாட்டேன்.
நீ ஏந்து முடியா? நீ ஏந்துக்க முடியாத அளவுக்கு கத்துட்டான்.
வாடா விளங்காதானே.
ஏய்
கத்து டாரு டாரு.
அம்மா எழுந்திருங்கம்மா.
அம்மா, செய்யாத பஸ் ஸ்டாண்ட்ல இருக்கிற மாதிரியே இருக்குதப்பா.
அம்மா என்னுடைய
உடம்பு கணக்கு புரிஞ்சுக்கோ.
என்னுடைய அப்பா குடி போதில் ஏதோ தவறு செஞ்சுட்டாருமா, அவருக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு வாங்கிக்கிறேன், மன்னிச்சிடுங்கம்மா.
சரியா படிங்க.
ஐயோ வேண்டாமா.
வேல்வே, யார் அவன் மன்னிப்பு கேட்குறாங்க?
இந்த பாருங்க மேடம்,
ஐயா கம்முனு இருக்க குழந்தை பேசுது.
இந்த பாருங்க மேடம்,
ஆமா மேடம் எல்லாம் விலகாசி, பொம்பளைனா தமிழ்நாடு.
எங்க தான் போவாங்களோ?
ஆ மேடம்
நான் பொம்பளடி நானு.
இல்ல நான் என்ன, அப்ப நான் யாரு?
நீயும் பொம்பளைதான்
யாரு? நீ விலகாசி, நீ ரெண்டு டபுள்
ஆஹா, நான் என்ன சொல் நான் என்ன சொல்றேன்? அவரை போயிட்டு கற்பழிச்சிட்டாருன்னு மன்னிப்பு கேக்குறீங்களே.
சொல்லுமா.
ஆமாம்மா, குடி போதில் தவறு பண்ணிட்டாருமா அவரு.
எனக்கு எதுவுமே வேணாம்.
என்ன வேணும்?
எனக்கு நீங்க பணம் கொடுத்தா கூட வேணாம் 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 தான் சொல்லுவேன்.
ஆ
விடு, அப்புறம் வாய்க்கு.
கேட்டா கூட சொல்லி கொடுத்துட்ற, அதுக்கு என்ன அதுக்கு
ஐயோ யா போய் உங்க ஆயால வந்து விட்டுட்டு வாங்கின்னு போ.
அஞ்சு லட்சம் நாலு லட்சம் மூணு லட்சம்
ஆயால கூட விடுவாங்களா?
நீ பணம் சொன்னியாம்மா?
அப்புறம் என்ன சொல்ற?
நீ பணம் சொன்னியா?
உன்னுடைய கற்புக்கு உன்னுடைய கற்புக்கு எவ்வளவு பணம்னு கூட கேள்வி நான் கொடுத்துறேன்.
நீ தானே சொன்ன.
எனக்கு கற்பு தான் வேணும்.
கற்பா மானமா ஐயோ பாவம் வாங்குறா. ஐயோ பாவம் ஐயா ஐயோ
ஏ விளங்காதானே, கருப்பு எந்த கடையில் விற்கிது?
கருப்பு போயிடுச்சு கருப்பு போயிடுச்சு கேக்குறேன்,
பங்கல்ல
ஆ
கருப்பு போயிடுச்சு கருப்பு போயிடுச்சுன்னு போது கேட்டேன், போன கருப்பு நான் என்னமா பண்ண முடியும்?
எனக்கு கற்பு தான் வேணும்.
அண்ணா உள்ள டபாலுக்கு எடுத்துருவான்.
இதோ போய் எட்டாரும்பா.
ஏய் யார லூசுங்களே, ஏய் அது கற்புடா, இவங்களுக்கு கற்பு.
ஆ ஆ இன்னும் கீதா நானா உள்ள வச்ச பார்த்தேன்.
ஏன் உனக்கு தெரியாதா?
வாங்கல.
அம்மா என்னுடைய அப்பா ரொம்ப நல்லவருமா. சின்ன சிறு வயதுல இருந்து எனக்கு தாய்க்கு தாயாவும் தந்தைக்கு தந்தாவும் என்னுடைய அப்பா தம்மா வளர்த்து ஆளாக்குனாரு. அதனால நீங்க அவரை தவறா நினைக்காதீங்கம்மா. அம்மா என்னுடைய அப்பா தவறு பண்ணிட்டாரு.
டேய் மாடு சனிக்கு வந்துச்சு, ஓடுறா சந்திக்கு.
ஏய் இங்கே இருக்குது நம்ம மாட்டு ஆஸ்பத்திரிக்கு ரெண்டு பூச்சி.
அம்மா
இந்த மாட்டுக்கு கார மாடு தமிழ்நாட்டில் கிடையாது, ஆந்திரா தான் நல்லா காரசாரமா பரோட்டாலாம்
ஆ
அம்மா
துண்டு இருக்கும்.
அப்ப ஆந்திரா காலை
ஊரை கூட்டாதீங்கம்மா, எங்களை அசிங்கப்படுத்தாதீங்கம்மா, எங்களை கேவலப்ப பாக்குறவங்க ஒரு மாதிரி கேவலமா பேசுவாங்கம்மா, அவரை மன்னிச்சிடுமா.
சிரிக்கிறாங்க.
அம்மா நான் உனக்கு சொல்றேன், நீங்க கே செய்வீங்களா?
என்ன?
என்னுடைய அப்பா தவறு செஞ்சிட்டாரு, தப்பு பண்ணவங்க தண்டனை அனுபவிச்சாகணும்.
ஓகே, கண்டிப்பா.
அதனால என்னுடைய அப்பாவை நீங்க திருமணம் செஞ்சுக்கோங்கம்மா.
வேல்விழி,
அது அவருக்கு தண்டனை இல்லை, எனக்கு தான் தண்டனை.
ஏம்மா அப்படி சொல்ற?
வேல்விழி,
என்னப்பா
கேவனை கட்டிக்கு நான் என்ன பண்ண போறேன்?
திருமண வயதில் ஒரு மகள் இருக்கும்போது எனக்கு திருமணம்.
வாயை மூடுங்கப்பா. திருமண வயதுல ஒரு பெண்ணை வச்சுக்கணும், ஒரு பெண்ணா கூட நீங்க தவறா இருக்கிறீங்களே, அப்ப தெரியல அந்த இது உங்களுக்கு?
ஏமா அவர் சண்டை போடாத, தப்பெல்லாம் அவர் பேர்ல கிடையாது, தப்பு பண்ண நீ தான்.
ஏண்டா நானா அப்படி நான் என்ன?
ஆமா எப்ப உங்க அம்மா செத்தாங்களோ ரெண்டாம் தாரம் கல்யாணம் பண்ணி வச்சிடணும்.
ஏ சீ வாய் மரம் அவர் கேட்டாரு அவரு
அவர் காஞ்சிங்க தான் கம்மா கொலையில இறங்கிட்டாரு.
வாடா விளங்க.
அவர் உன்னை கேட்டாரு ஏன்
கேட்கணுமா கேட்கணுமா? ஒரு நாள் பெட்ல போய் தலைகாணி வர மாத்தலாம் பார்த்தா நாலு தலைகாணி கிழிஞ்சு போயிது, பஞ்சா வெளி வந்து
தலகாணி எதுக்குடா கீது?
பறக்குது காத்துல.
ஆ
ஐயோ கடவுளே,
தலகாணி எதுக்கு இது?
கட்டுவில்லை.
அது பஞ்சு இல்லைங்க.
அப்ப அது
ஏய், தலகாணி எதுக்குடா இது?
ஆ உமா நினச்சிட்டு பொறாந்துட்டு இருக்குது.
வாய முறை சனி முடிச்சவனே. அம்மா, என்னுடைய அப்பா தவறு பண்ணிட்டாருமா. நீங்க அவர் திரும்ப வயசானவர்னு சொல்றீங்களே, அப்படிலாம் சொல்லாதீங்க. இந்த சொத்து சுகம் நாடு நகரம் அரண்மனை அனைத்து உன்னுடைய பேர்ல எழுதி இந்த நாட்டுக்கு உன்னை நான் மகாராணி ஆக்கி காட்டுறேம்மா.
அவன் கடுகு சொல்ல உனக்கு எப்படி இருந்திருக்கும்?
எனக்கா?
ஆமாம்மா, என்னுடைய அப்பாவை நீ திருமணம் செஞ்சுக்கங்க, உங்களை நான் மகாராணி ஆக்குறேன் நான்.
அம்மா சொன்னா சொல் தவற மாட்டாங்க. என்ன துடி துடிச்சிருப்பம்மா, அந்த ஆளு கடுகு சொல்ல
சரிங்களா? ஒத்துக்குங்கம்மா. அம்மா, உன்னுடைய காலில் விழுக்கிற ஒத்துக்குங்கம்மா, திருமணம் செஞ்சுக்கங்கம்மா.
ஐயோ ஓ my God.
அம்மா, நீங்க அழுவாதீங்கம்மா.
எப்படிலாம் நீ கத்தி இருப்ப.
அழாதம்மா.
நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், என்னன்னா அவர் என்ன கற்பழிச்சுட்டாருன்றதுனால என்ன கல்யாணம் பண்ணிக்க சொல்றீங்க.
டேய் டேய் விளக்காத, எதுக்காக
ஆமா,
உனக்கு தெரிதா?
அழுகுறான்
குடிகாரன்னு நாய் ஊத்தி
விளங்காத.
சரி விடு.
ஒரே ஒரு விஷயம் சொல்றேங்க, என்னன்னா வாழ்க்கையில எப்படி எல்லாம் வேணா வாழலாம், இப்படித்தான் வாழ வேண்டும் என்று வாழ்க்கை
சொல்லுங்க.
ஆ சரோஜா தேவி
இருக்கிறது.
பழைய நடிகல்லவா?
அதுக்காக சொல்லல, அவர் என்ன ரேப் பண்ணிட்டாருன்றதுனால என்ன கல்யாணம் பண்ணிக்க சொல்றீங்க.
சொல்லுங்கம்மா. ஆமாம்மா, தப்பு பண்ணவங்க தண்டனை அனுபவிச்சே ஆகணும்.
ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒண்ணு, உண்மைதான், ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒண்ணு சொல்றேன்.
ஆ சொல்லுங்கம்மா.
எக்ஸாம்பிள்னா
ஒரு உதாரணத்துக்கு
அப்படின்னு சொல்லி, எக்ஸாம்பிள்னா அந்த ஆயாவுக்கு தெரியுமா என்ன?
ஆக்சுவலி
ஆ ஆச்சுலியா? அது என்னது ஆச்சுலி?
ஆக்சுவலின்னா அதாவது
ஆ அது அதாவதுன்னு சொல்லு. ஆச்சுலினா அந்த ஆயாவுக்கு தெரியுமா என்ன?
அடங்கோமா தலையா இருக்கும்.
அர்த்தர் சுத்தமாக புரியல அப்பா.
என்னன்னா அது இருக்கிற அந்த ப்ரோ உங்களை ரேப் பண்ணிடுறாரு.
நானா
ஆ டேய் டேய்
டேய் ஏய், உனக்கு அந்த ஆசை கூட இருக்கா உனக்கு?
ஏன் இருக்காதானா?
ஏய், அவங்க ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொன்னாங்க.
விடு, அதுன்னா நானும் எடுத்துக்காட்டேன்.
ஆ அம்மா, போய் போய் ஒரு வேலைக்கார பையனை கூட என்ன சேர்த்து வச்சு பேசுறீங்களாம்மா?
வேலைக்காரன்
எப்படி வேலைக்காரன் நீ?
வேலைக்காரண்டி.
அம்மா, என்னுடைய அம்மாவை நீங்க திருமணம் செஞ்சுக்கோங்கம்மா.
இல்லம்மா, அவர் கல்யாணம் பண்ணிக்க நான் கல்யாணம் பண்ணிப்பீங்களா?
எப்படிம்மா ஒரு வேலைக்காரம்மா நான் எப்படிம்மா திருமணம் செஞ்சுக்கிறது?
அப்ப நான் மட்டும் நான் ஏமாளியா?
எங்க ஏமாளி இல்ல, எங்க அப்பா நாட்டு மன்னர், நீ மகாராணி ஆயிடுவே.
நேனமா இன்னொருத்தி என்ன ரேப் பண்ணிட்டார்.
அந்த மாதிரிலாம் ஆள் கிடையாதும்மா. உங்களை மாதிரி எல்லாமே வந்துட மாட்டாங்க எங்க அப்பா வண்ட.
சரி ஓகே, நான் மேரேஜ் பண்ணி, ஆமா நான் மேரேஜ் பண்ணிக்கிறேன்.
உன் கற்பை குழப்பி விட்டான். ஆ மேரேஜ் பண்ணிக்குது, வெள்ளக்காட்சி வந்துக்குது இப்போ.
ஆனா
அம்மா வெளிநாட்டுல வந்துக்கிறாங்களே.
ஆனா ஒரே ஒரு விஷயம் எல்லாருக்குமே சொல்றேன்,
சொல்லுங்கம்மா.
என்னமோ சொல்ல போகுது.
இவ்வளவு ஆன்றோர்கள் சான்றோர் எல்லாம் வந்திருக்கிறீர், அப்படி யாரும் வரவில்லை.
உன்னை போன்றோர் இருக்கிறார். எல்லாம்
என்னன்னா ஒரு வயசுல பெரியவங்களா இருந்தாலும் சரி, உனக்கு தான் சொல்றேன், அதோ
ஏனுக்கா? ஆ
அவரு பூட்டாடிக்கு சொல்லியா நவுந்துட்டாரு.
ஒரு வயசுல பெரியவங்களா இருந்தாலும் சரி, அனுபவத்துல பெரியவங்களா இருந்தாலும் சரி, என்ன ஒரு பதவியில பெரியவங்களா இருந்தாலும் சரி, மன்னர் என்றால் நீதிக்காக வாழ வேண்டும்.
அப்ப அவர் நீதிக்காக வாழாரோ?
டேய்
ஏய்,
அவரு கூட அந்த மாதிரி தான். ஆறு மணிக்கு வராத,
நைனா அவடத்தான்
ஒன்பது மணிக்கா வா.
அவரை தூக்கிட்டு வாங்கப்பா.
ஆகட்டும். ராஜா நம்பர்
ஐயா பார்த்து பத்திரமா நில்லுங்க.
உனக்கு என்ன உன் வேலை முடிஞ்சு போயிட்ட.
கட்டி மாலை கட்டி மாலை கட்டி மாலை.
கட்டி மாலை கட்டி மாலை கட்டி மாலை போயிட்டா.
ஆட்டுக்கு நலம் பெற
மன்னனா இருந்தவன் மதுபருந்தினேன். இது எனக்கு இறைவன் கொடுத்த வரம். ஒரு கொற்றவன் ஒரு தவறை செய்து விட்டேன், மற்றவர் சுட்டி காட்டி தண்டிக்க முடியாது என்பதற்காக தான் இந்த திருமணம் என்று சொன்னார். தவறு செய்தவன் தண்டனை அனுபவித்தே தீர வேண்டும். இது என் விதியின் விளையாட்டு. அம்மா வேல்விழி,
அப்பா,
இந்த மலர் மாலை கொண்டு சென்று உன் தாய் இறந்து விட்டாளே மணிமேகலை, அவள் உருவப்படத்துக்கே செலுத்திவிடு.
ஆ ஆமா, நாட்டிக்காரி கரகாட்டக்காரெல்லாம் கெடுத்து கெடுத்து திருமணம் செஞ்சு வச்சுக்கோங்க. மாலை எடுத்து போய் அம்மா பாட்டோட மாட்டுறேன் நானு. இந்த மாதிரி எத்தனை பேர் இருக்கீங்க?
நீ நினைப்பது தவறு. அவளை நான் நாட்டியக்காரியா நினைக்கவே இல்லை. எனது மனைவி மூத்த மனைவி இறந்து விட்டாளே மணிமேகலை, அவளை போல் நான் பார்க்கிறேன்.
நாட்டுக்காரி எடுத்துன்னு வந்து என்னுடைய அம்மா இடத்துல வைக்கிறீங்க. இன்னும் எத்தனை பேர் கூட்டின்னு வந்து வைப்பீங்களோ?
முதலில்
சரி, நீங்க சந்தோஷமா இருங்க, நான் மலர்வனம் போயிட்டு வரேன் நான்.
போ போ.
திருமணம் நல்ல முறையில் முடிந்துவிட்டது. ஆடி பாடி சந்தோஷமாயிருங்கள். புறப்படுகிறேன். முப்படை தளபதி ஓலவன் தான் நகர்வலம் அண்ணா.
எஜமா கை கொடுங்க. கொடுத்து வைத்தவர் வரி குதிரை ஏற போறேன்.
டேய், நான் பென்ஸ் வண்டியே பார்த்தேன்.
ம், அது மாட்டு வண்டி, இது பல்சர்.
டேய் டேய்,
பார்த்து ஓட்டணும். கொஞ்சம் திருப்பினா கூட அப்படி தூக்கி அடிச்சு ஓடிக்கினே இருக்கும்.
எனக்கு தெரியும்டா.
எத்தனை பேர் மூஞ்சி போய்க்குது, எத்தனை பேர் பல்லு போய்க்குது, எத்தனை பேர் கால் போய்க்குது தெரியுமா?
யாரை பார்த்து சொல்ற? டேய்
இதெல்லாம் பல்சர் பண்ற வேலை.
பல்சரு, இது பென்ஸ் வண்டி பார்த்தது.
ம், ஆ பெஞ்ச் வண்டியா என்ன காணும்?
சரி டேய், ஒரு கெட்டது எனக்கு ஒரு நல்லது செய்து ஆமாண்டா, கடைசி காலத்தில் ஒரு திருமணத்தை செய்து வச்ச பத்தி.
யார் உனக்கா? ஆ ஆ என்ன பண்றது, உன் நிலைமை எனக்கு தெரியுது, அதனால நான் பண்ணி.
சரி விடு. டேய் டேய் டேய்,
வாழ்க்கையில நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும்.
என்னடா வாய்ப்பாடு ஒப்புக்கிறா?
அது சில பேர் வாயில்
டேய், நாடா பின்னாடி பார்க்குறேன், முன்னாடி பாரு.
முன்னாடி பார்த்து பார்த்தா பின்னாடி எல்லாத்தையும் விட்டுறானுங்க.
நான் தான் விட்டுறேன்.
என்ன நடக்குதுன்னே சில நிறைய குடும்பம் இப்படி தான் போய் கிடக்குது.
சரி விடு, போடா விளங்காதவன்.
எல்லாம் வைக்க போர்லே போய் கிடக்குது. இவன் வாட்சிப்பில் குடிச்சிட்டு நின்று கிடக்குறான். என்ன பண்ணுறது, நிலைமை நிறைய பேர் மாறி போச்சு.
சரி சரி விடு, சரி விடு, காப்பாற்று.
நம்ம தான் உஷாராக இருக்கணும். சரி பரவாயில்ல. சில பேர் சில பேர் பின்னாடி ஆறதுக்கு முன்னாடி தெரிய மாட்டேங்குது.
என்னடா நடக்குதுங்க? டேய், பின்னாடி அவன் ஆடி போறான், நமக்கு என்னடா
என்ன பண்ணுறது? அதான் அவங்க கிடக்குது, எவ்வளோ ஆடி போட்டோம் தான் நிறைய போய் கிடக்குது.
ஆடி வாட்ட விடு, பின்னாடி ஆடுற வாட்டம், நம்ம முன்னாடி ஆடுவோம்.
சரி பரவாயில்ல, உனக்கு முதல்ல ஒரு ஏற்பாடு பண்ணி வச்சுக்கிறேன்.
முதல்ல வா.
ஆமாம்,
எங்க
எந்த இடங்க?
பெரிய இடம், உத்தரமல்லூர் பஸ் ஸ்டாண்டு.
எந்த இடம்?
உத்தரம்
ஆமாம், எல்லா பஸ்ஸும் வந்து நிற்கும், பார்த்துட்டு போவாங்க.
பஸ் ஸ்டாண்டு உள்ள வைக்கிறீங்களா இல்ல வெளியே
விளங்காத,
இல்லை ரோட்லேயே வச்சிடுறேன்.
வைக்கிறீங்களா? இல்ல இல்ல அங்க வேண்டாம்.
அது இன்னும் நல்லது.
ஆ
அந்த சுமங்கலி கடைன்னு ஒரு கடை ஸ்டோர்ஸ் இருக்கு.
அப்படியா? அந்த கடை விளம்பரம் பண்ணுமா?
என்னடி என்ன என்ன
அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.